Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வாயில் வச்சதும் கரையக்கூடிய பிரட் புட்டிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அதே போல் குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டாங்க. இந்த பேன் காஞ்சதும் மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வரணும். நல்லா கலந்து விடணுங்க. அங்கே பாருங்கள், நல்லா இந்த இதே போலேயே நம்ம கலந்து விட்டுக்கிட்டே வரணும். நம்ம போட்ட சர்க்கரை வந்து கொஞ்சம் திக்காகும். இங்கே பாருங்கள், அந்த மாதிரி. அதுக்கப்புறம் மெல்ட் ஆகி வரும். இதே போல் செய்யுங்க. அங்கே பாருங்கள், அப்படியே மெல்ட் ஆகிட்டே வருது பாருங்கள். சர்க்கரை நல்லா கலந்து விடணும். கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து கேரமல் ரெடி பண்ண போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு நல்லா வரணும், கோல்டன் ப்ரௌன் வரணும். இங்கே பாருங்கள், கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எந்த பவுலில் நம்ம செட் பண்ண போகிறோமோ அந்த பவுலில் ஊற்றி நம்ம செட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் கேரமல்ல அந்த பவுலில் ஊற்ற போகிறேங்க. ஊற்றிட்டோம் பாருங்கள். ஊற்றி நம்ம நல்லா இந்த மாதிரி சுற்றி செட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இது ஓரம் இருக்கட்டுங்க, செட் ஆகிற வரைக்கும். இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அந்த மிக்சிங் பவுலில் அரை கப் சர்க்கரை போடுறேன். சர்க்கரை போட்டாச்சு. ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்க போகிறேங்க. ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றிட்டோம் பாருங்கள். இப்போ அது கூட மூணு ப்ரெட் எடுத்திருக்காங்க. ப்ரெட்டை வந்து நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாங்க. எல்லாத்தையுமே நம்ம இதே போல் எடுத்து போட்டுக்கணும். கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டதுக்கப்புறம் அரை கப்பு பால் ஊற்றுறேங்க. அரை கப் பால் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம நல்லா இதை அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக. நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ கேரமல் செட்டாக இருக்கிற ஏனத்தில் நம்ம அரைச்ச புட்டிங்கை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றிட்டேன் பாருங்கள். அவ்வளோதான். இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் வானல் வச்சுருக்கேன். வானலில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம புட்டிங் ஊற்றி ஒரு ஏனத்தில் வச்சோம் இல்லைங்களா, அந்த ஏனத்தை தூக்கி அந்த ஸ்டாண்டு மேலே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாங்க. மூடிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா வேகணும். அது வரைக்கும் நம்ம பார்ப்போம். இப்போ இடையில நம்ம திறந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்ட்டு. நான் பதினஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணுறேங்க. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். பாதி தான் வெந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பதினஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ பார்க்குறேன் பாருங்கள். திறந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு கத்தி வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் எப்படி கத்தி விட்டு எடுக்கிறேன் பாருங்கள். ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இப்போ நல்லா ஆறணும். இது நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் ஒரு கத்தி வச்சு அந்த ஓரங்கள்லாம் நான் எடுத்து விட போகிறேன். நல்லா எடுத்து விடணுங்க. அப்போ தான் நம்ம எடுக்கும் போது ஈஸியாக வரும். இப்போ நான் எடுத்துட்டேன். ஒரு பிளேட்டு தட்டு மேலே கிண்ணத்து மேலே வச்சு நான் அப்படியே கவுத்து டேப் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தட்டணும். ரெண்டு தடவை தட்டினதுக்கப்புறம் எடுக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக நம்மளோட புட்டிங் அழகாக வந்துடுச்சு பார்த்தீங்களா? இப்போ ஒரு கத்தியை வச்சு நான் வெட்டி காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக ஜூஸியாக எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் வெட்டி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் புட்டிங்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக வருது பார்த்தீங்களா? நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிடும்போது. அவ்வளோதான், நம்மளோட புட்டிங் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.